அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நான்கு குணமிருந்தால் நாள்தோறும் போதைதான். நேர்மையும் நாணயமும் உன்னிடம் இருந்தால், நேர்மையும் நாணயமும் உன்னிடம் இருந்தால் நினைத்தது எல்லாமும் நேர்வழியில் நடந்துவிடும். நேர்மையும் நாணயமும் உன்னிடம் இருந்தால் நினைத்தது எல்லாமும் நேர்வழியில் நடந்துவிடும். வாய்மை குணமும் வணங்கி வந்து இணைந்துவிடும். வாய்மை குணமும் வணங்கி வந்து இணைந்துவிடும். தூய்மை எண்ணமும் துணைக்கு வந்து சேர்ந்துவிடும். இதுபோன்று இருக்கின்ற நற்குணங்கள் எல்லாமும், இதுபோன்று இருக்கின்ற நற்குணங்கள் எல்லாமும் இனிதாக வந்திணையும் நன்மை பல செய்வதற்கு. இத்தனை குணங்களும் என்றுமே இணைந்திருந்தால், இத்தனை குணங்களும் என்றுமே இணைந்திருந்தால் எடுத்த காரியங்கள் எளிதாக நடந்தேறும். அன்றாட வாழ்க்கையும் நன்றாக நலம் பயக்கும். அத்தனையும் ஒன்றிணைந்து ஆழ்மனதில் பதிந்து விட்டால், அத்தனையும் ஒன்றிணைந்து ஆழ்மனதில் பதிந்து விட்டால் நியாயவானாக நெஞ்சம் நிமிர்த்தி வாழ்ந்திடலாம். நீதிமான் என்றும் நானிலத்தில் புகழ்ந்திடுவர், நீதிமான் என்றும் நானிலத்தில் புகழ்ந்திடுவர். பேரும் புகழும் பெருமளவில் வருவதனால், பேரும் புகழும் பெருமளவில் வருவதனால் போதையாக அது மாறும், புதுவிதமாய் மனம் மகிழும். போதை ஏறினாலும் பாதை மாறா பழக்கம் கொண்டால், போதை ஏறினாலும் பாதை மாறா பழக்கம் கொண்டால் சாதனை புரிந்திடவே சதாகாலமும் நினைக்கத் தோன்றும். விட்டு விலகிடவும் விரும்பாது நம்மனது, விட்டு விலகிடவும் விரும்பாது நம்மனது, கட்டுப்பட்டுத்தான் கலியுகத்தில் வாழ்ந்து வாழப்பிடிக்கும். நேர்மையும் நாணயமும் உன்னிடம் இருந்தால் நினைத்தது எல்லாமும் நேர்வழியால் நடந்துவிடும். வாய்மை குணமும் வணங்கி வந்து இணைந்துவிடும். தூய்மை எண்ணமும் துணைக்கு வந்து சேர்ந்துவிடும். இதுபோன்று இருக்கின்ற நற்குணங்கள் எல்லாமும் இனிதாக வந்திணையும் நன்மை பல செய்வதற்கு. இத்தனை குணங்களும் என்றுமே இணைந்திருந்தால் எடுத்த காரியங்கள் எளிதாக நடந்தேறும். அன்றாட வாழ்க்கையும் நன்றாக நலம் பயக்கும்.
அத்தனையும் ஒன்றிணைந்து ஆழ்மனதில் பதிந்துவிட்டால் நியாயவானாக நெஞ்சம் நிமிர்த்தி வாழ்ந்திடலாம். நீதிமான் என்றும் நானிலத்தில் புகழ்ந்திடுவர். பேரும் புகழும் பெருமளவில் வருவதனால் போதையாக அது மாறும், புதுவிதமாய் மனம் மகிழும். போதை ஏறினாலும் பாதை மாறா பழக்கம் கொண்டால், போதை ஏறினாலும் பாதை மாறா பழக்கம் கொண்டால் சாதனை புரிந்திடவே சதாகாலமும் நினைக்கத் தோன்றும். விட்டு விலகிடவும் விரும்பாது நம் மனது, விட்டு விலகிடவும் விரும்பாது நம் மனது, கட்டுப்பட்டுத்தான் கலியுகத்தில் வாழப் பிடிக்கும். வணக்கம்.